வணக்கம். JR HOMEல இன்றைக்கி பார்க்க போகிறது பசலைக்கீரை கூட்டு. இதை எப்படி செய்கிறதுங்கிறத பார்க்கலாம். இதுதான் பசலைக்கீரை. இது வந்து கொடி பசலை கிடையாது, செடி பசலை. செடியில் வந்து தழுக்கிறது. கொடி பசலைங்கிறது இன்னொரு வகை. இதை வந்து தனித்தனியாக நம்ம இலையை ஆஞ்சிக்கணும். ஆஞ்சிட்டு பொடியாக நறுக்கி வச்சுக்கலாம். வச்சுட்டு ஒரு பேன் எடுத்து எண்ணெய் ஊற்றி கடுகு உளுந்தம்பருப்பு, ஒரு சின்ன பல்லாரி, ஒரு 4 பச்சை மிளகாய் இதையும் கட் பண்ணி போட்டு நல்லா வதக்கிக்கணும். இந்த கீரையில் வந்து ஏகப்பட்ட சத்து இருக்குது. நம்ம ரத்தத்தை வந்து சுத்திகரிக்கிறது, போனுக்கு எல்லாமே வந்து இரும்பு சத்து எல்லா இதுவுமே இருக்குது. அதனால் நம்ம குழந்தைகளுக்கும் டெய்லி ஒரு கீரை, ஒரே கீரையில் டெய்லி ஒரு கீரையாக கொடுத்தா உடம்புக்கு ரொம்ப நல்லது. முக்கியமாக எல்லா கீரையும் பற்றி நான் போட்டிருக்கிறேன். நீங்கள் என்னுடைய சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி பார்த்தாலே தெரியும் கீரை வகைகளை எப்படி எப்படி வதக்குறது, எப்படி நம்ம வந்து கூட்டு செய்கிறதுங்கிறது. இப்போ வெங்காயம் நல்லா வதங்கிருச்சு. கட் பண்ணி வச்ச கீரையை புழிஞ்சு போட்டுக்கலாம். நீர் இருக்கக்கூடாது. பொதுவாகவே கீரையை வந்து நிறையா வந்து தண்ணி ஊற்றி வேக வைக்கக்கூடாது, சத்து எல்லாம் போயிடும். அதனால் கரெக்டாக நம்ம வந்து கரெக்டான அளவில் அது இருக்கிற நீர்லேயே வேக வைக்கணும். தேவையான அளவு உப்பு போட்டாச்சு. பாருங்கள், அது வதக்கின உடனே நல்லா நீர் விட்டு நீராக இருக்கும். முடிஞ்ச அளவுக்கு அந்த நீரை எடுத்துருங்க. இல்லாட்டி இன்னும் நீர் விட்டு அந்த ஓவர் தண்ணியில் குக் ஆகக்கூடாது. குக் ஆகுனா நமக்கு அந்த கீரையில் உள்ள சத்தெல்லாம் நமக்கு வேஸ்ட்டாக போயிடும். பாருங்கள் எவ்வளோ தண்ணி இருக்குன்னு. கொஞ்சமாக இருந்ததுன்னா அதை வற்ற வச்சுருங்க. நிறையா இருந்ததுன்னா அதை இருத்து எடுத்துருங்க. எடுத்துகிட்டு அதை நம்மளே வந்து சூப்பாக குடிச்சிக்கலாம், வேஸ்ட் ஆகாமல். பாசிப்பருப்பு தனியாக அவிய வச்சுருக்கிறேன். இதிலே போட்டு நம்ம அவிய வைக்கக்கூடாது, அது ரொம்ப நேரம் ஆகும். அதனால் ஓவர் குக் ஆயிரும் கீரை. தனியாக அவிய வச்சு கொஞ்சம் தேங்காய் சீரகம் போட்டு துருவி வச்சுருக்கிறேன். அதையும் போட்டு மிக்ஸ் பண்ணிவிட்டு கொஞ்சம் கூட தண்ணி இல்லாமல் நல்லா வதக்கிட்டேன்னா சுவையான பசலைக்கீரை ரெடி. ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நீங்கள் கண்டிப்பாக உங்கள் வீட்டில் செஞ்சு பாருங்கள். இந்த மாதிரி தினமும் ஒரு கீரையாக கொடுத்து குழந்தைகளை ஆரோக்கியமாக பார்த்துக்கோங்க. நமக்கு எந்தவித நோயும் அண்டாமல் இருக்கும். கீரைகள்லாம் நிறைய சாப்பிட்டா நம்ம வந்து ஹாஸ்பிட்டலுக்கே போகணுன்னு அவசியம் இல்லை. இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.